அமெரிக்கா வந்து இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள்களுக்கு 50% வரி விதிப்பால் கடுமையாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழில் செய்வோர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து தமிழக வெற்றி கழகம் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. வெற்று விளம்பரத்திற்காக எந்த முதலீடும் இருக்கல, ஆனால் வெற்று விளம்பரம் செய்வதற்காக இன்னைக்கு அவர் செலவு பண்ணிட்டு வெளிநாடு போயிட்டாரு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்களும் சரி, ஜவுளித்துறையை சார்ந்தவர்களும் சரி, பல்வேறு ஏற்றுமதியாளர்கள்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. திரு விஜய் அவர்கள் வந்து பிரத்யேகமாக பிரச்சாரம் செய்வதற்காக ஒரு வாகனம் ஒன்று தயார் நிலையில் இருக்குது. குறிப்பாக நம்ம சொல்லணும்னாக்கா அந்த வாகனத்தில் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் செய்யப்பட்டு எளிதாக மக்களை சந்திக்கக்கூடிய வகையில் அந்த தயார் நிலை செய்யப்பட்டிருக்கிறது. தலைவர் அவர்கள் முதல் முறையாக தமிழ்நாடு முழுவதும் இந்த சுற்றுப்பயணம் செய்ய இருப்பது, மக்களோடு மக்கள் சென்று வீடு வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு செல்ல இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை வந்து இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தினர் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அதை பெருத்த ஒரு வரவேற்புடன் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். தலைவர் சுற்றுப்பயணத்திற்கு முன்பாக இந்த ஒன்றிய செயலாளர்களை நியமிக்கணும்னு சொல்லி கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஒரு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய 25 மக்களுக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் அப்படிங்கிற விதத்தில் தற்போது நியமனம் செய்ய வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. விஜய் அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய அணி உருவாகலாம், அதில் வந்து பல்வேறு அரசியல் கட்சி வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. எங்கள் தம்பிக்கு சீட்டு இல்லைங்கிறது கூட இந்த விரக்தியில் பேசக்கூடிய நிலை என்னன்னாக்கா, மறைமுகமாக தேமுதிக அண்டு திமுக கூட்டணி என்பது கிட்டத்தட்ட 90% உறுதியாகிவிட்டது. வணக்கம் மக்களே, இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை பற்றி பேச இருக்கிறோம். குறிப்பாக அமெரிக்கா வந்து இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள்களுக்கு 50% வரி விதிப்பால் கடுமையாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழில் செய்வோர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து தமிழக வெற்றி கழகம் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, இது போன்ற சாமானியர்களும் தொழிலாளர்களும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய இது போன்ற ஒரு தொழில் ஈடுபடக்கூடியவர்கள் அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய இந்த வரி விதிப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு முன்னோட்டமாக சொல்லப்பட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக என்ன நம்ம அதில் பார்க்கணுன்னாக்கா, கடந்த காலங்களில் இந்தியாவும் அமெரிக்காவும் நட்புறவு நாடாக தான் இருந்துச்சு. இடையில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடந்த போரில் ரஷ்யாவுக்கு இந்தியா ஆதரவு தெரிவித்திருப்பதாக அமெரிக்கா வந்து ஒரு குற்றம் சாட்டியது. அதே போல் தொடர்ந்து ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் உள்ளிட்ட வர்த்தகங்களை வந்து இந்தியா வந்து நிறுத்தணும், அங்கே வர்த்தகம் செய்யதை வந்து இந்தியா முற்றிலுமாக அவாய்ட் பண்ணணும், அதே போல் அங்கிட்டிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருந்தது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி தொடர்ந்து இந்தியா வந்து ரஷ்யாவுடனான அந்த வர்த்தக ஒப்பந்தத்தில் ஈடுபட்டிருந்தது. கச்சா எண்ணெயும் கொள்முதல் செய்யப்பட்டு வந்தாங்க. இதை ஒரு காரணம் காட்டி அமெரிக்கா என்ன பண்ணுதுனாக்கா, இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 50% வரி விதிப்பதாக அங்கே இருக்கக்கூடிய அதிபர் ட்ரம்ப் வந்து அறிவித்திருந்தார். இதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணுன்னாக்கா, ஏன் நம்ம மற்ற மாநிலங்களை விட நம்ம தமிழகத்தை எடுத்துப்போம். நேற்று ஒரு செய்தி வந்து ஊடகத்தில் வெளியாக இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, நம்ம தமிழகத்திலிருந்து உணவுப் பொருட்கள், அது போன்று ஜவுளி பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவது வழக்கம். அங்கே இருக்கக்கூடிய அந்த தொழிலதிபர்கள் யாரும் இங்கே வந்து நம்ம இந்தியாவோட பொருளை வாங்க முன் வரலை. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு துறை சார்ந்தவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்று ஜவுளித்துறை, இன்னும் ஒன்று மீன்பிடித்துறை. இல்லை நம்ம குறிப்பாக சொல்லணும்னாக்கா தூத்துக்குடியிலிருந்து நேற்றைய முன்தினம் அமெரிக்காவுக்கு சுமார் 1000 டன் அளவிற்கு மீன் வகைகள், அதாவது உயர் ரக மீன் வகைகள், இறால் உள்ளிட்ட வகைகள்லாம் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மீனெல்லாம் வாங்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுகள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த வரி விதிப்புனால எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் திருப்பி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் நடுக்கடலிலே நம்ம அந்த தூத்துக்குடி கப்பலானது இன்றைக்கி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கூடிய அந்த நிலை இருக்குது. இது மட்டும் இல்லை, அந்த பொருட்கள்லாம் கிட்டத்தட்ட பல்வேறு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அதை மீன்லாம் பிடித்து அதுக்கு தேவையான முதலீடுகள் போட்டு எவ்வளோ ஆட்களுக்கு சம்பளம் கொடுத்து அதை கப்பலுக்கு வாடகை கொடுத்து அதில் ஏற்றுமதி செய்து எவ்வளவு செலவு செய்திருப்பார்கள் அந்த ஏற்றுமதியாளர்கள். அவர்களுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய நஷ்டம் தானே. இப்போ அவன் என்ன பண்ணிட்டானாக்கா, எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு அமெரிக்காவுடைய வரி விதிப்புனால நாங்கள் இதை எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தனால இதை வேறு என்ன பண்ண முடியாத. இப்போ நாள் ஆக ஆக அந்த கண்டெய்னரில் வைக்கப்பட்டக்கூடிய மீன்கள் எல்லாம் கெட்டு போகக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால் தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மீனவர்கள்லாம் கலக்கம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா பல கோடி ரூபாய் அளவிற்கு எங்களுக்கு நஷ்டம் ஏற்படும் இப்போ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் ஈரோட்டிலிருந்து அதே போன்று கோடிக்கணக்கான ரூபாய் அளவிற்கு ஜவுளித்துறைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டது. அந்த ஜவுளியுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்காவுடைய வரி விதிப்புனால ரிட்டர்ன் போட சொல்லிட்டாங்க. இதனால் அவங்களும் இப்போ கோடிக்கணக்கான ரூபாயில் நஷ்டம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஏற்றுமதி செய்யப்பட்ட துணிகள்லாம் சரி இனிமேல் தான் அமெரிக்கா எடுத்துக்க மாட்டேன்றாங்களா வரி உயர்வால், நம்ம லோக்கலில் இங்கே எதாவது விற்றுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, குறைந்த விலைக்கு அந்த ஆடையெல்லாம் விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் பூந்து அந்த ஆடைகளை வாங்குவதற்கு தள்ளு முள்ளு பண்ணி ஒரே அடித்தடி சண்டையாகி ஏதோ பொருள் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அதுலேயும் சில சர்ச்சைகள்லாம் உருவாயிருக்கு. ஸோ இப்படி வந்து இன்றைக்கி தமிழகமே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குதுன்னா ரெண்டு தான் குறிப்பிட்டிருக்கேன். ஒன்று மீன் வளத்துறையும், இன்னொன்று ஜவுளித்துறையும் தான் ஒன்று குறிப்பிட்டிருக்கோம். இன்னும் எண்ணற்ற துறைகள்லாம் ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய நிலை இங்கே இருக்கிறது. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு தான் இங்கே தமிழக வெற்றி கழகம் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஒரு மத்திய அரசு ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி அமெரிக்காவுடன் இணக்கமாக சென்று இந்த வரி விதிப்பை வந்து ரத்து செய்யணும், அதுக்கான முயற்சி எதுவும் செய்யலை. அதே போன்று மாநில அரசுங்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெற்று விளம்பரத்திற்காக எந்த முதலீடும் இருக்கலை. ஆனால் வெற்று விளம்பரம் செய்வதற்காக இன்றைக்கி அவர் செலவு பண்ணிட்டு வெளிநாடு போயிட்டார். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்களும் சரி, ஜவுளித்துறையை சார்ந்தவர்களும் சரி, பல்வேறு ஏற்றுமதியாளர்கள்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் நம்ம உடனே கவனத்தில் கொள்ள வேணும். அவங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல் மாநில அரசுக்கும் ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கோடிக்கணக்கான ரூபாய் செஞ்சு இந்த முதலீடு செஞ்சு அனுப்புகிறாங்கல்ல, அவங்களுக்கு இப்போ ஏதாவது மானிய விலையில் ஏதாவது அவங்களுக்கு உதவி செய்யணும், இல்லைன்னா அவங்களுடைய தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுரும். ஏற்றுமதியாளர் நம்பி ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வசிக்குது. எனவே இந்த வெற்று விளம்பரத்தை தேடுவதை விட விரைவான நடவடிக்கை எடுத்து இந்த ஏற்றுமதியாளர்களுக்கு உரிய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கு. இதற்கு ஏற்றுமதியாளர்கள், அதை போன்று தமிழகத்துடைய பொதுமக்கள், மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வரவேற்பு அளிச்சிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டிருந்தோம், செப்டம்பர் 15 தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதற்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த நிலையில் கிட்டத்தட்ட அது 90% உறுதியாக இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா சென்னை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் திரு விஜய் அவர்கள் வந்து பிரத்யேகமாக பிரச்சாரம் செய்வதற்காக ஒரு வாகனம் ஒன்று தயார் நிலையில் இருக்குது. குறிப்பாக நம்ம சொல்லணும்னாக்கா அந்த வாகனத்தில் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் செய்யப்பட்டு எளிதாக மக்களை சந்திக்கக்கூடிய வகையில் அந்த தயார் நிலை செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்ம சொல்லணும்னாக்கா, அதாவது மக்களை சந்தித்து அவர்களிடம் எளிமையாக பழகுவதற்கும், பல்வேறு இடங்களை சென்று, அதாவது 360 வந்து மக்களை சந்திப்பதற்கும் அந்த வாகனத்தில் வசதிகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. பெரிய ஒளிபெருக்கி, அதை போன்ற கேமரா வசதிகள், இப்படி LED லைட்டுகள், இப்படி பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டு மக்களை எந்த திசையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான ஏதுவாக இந்த வாகனம் வந்து இந்த தயார் நிலையில் செய்யப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட தலைவர் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்வதற்கான முழு வீச்சிலும் இந்த பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் குறிப்பாக முதல் கட்டமாக டெல்டா மாவட்டங்களில் இருந்து ஆரம்பிக்கலாம்னு ஊடகங்களில் செய்தி வந்திருக்கு. அது தஞ்சையாக இருக்கலாம், திருவாரூர், நாகை 3 மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இடத்தை தேர்வு செய்து அதன் அங்கிருந்து பிரச்சாரத்தை துவங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இது வந்து இன்னைக்கு கட்சியினர் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. என்ன அப்படின்னாக்கா, தலைவர் அவர்கள் முதல் முறையாக தமிழ்நாடு முழுவதும் இந்த சுற்றுப்பயணம் செய்ய இருப்பது, மக்களோடு மக்கள் சென்று வீடு வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு செல்ல இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை வந்து இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தினர் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அதை பெருத்த ஒரு வரவேற்புடன் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் நேற்று தலைமை கழகம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. என்ன அப்படின்னாக்கா, தலைவர் சுற்றுப்பயணத்திற்கு முன்பாக இந்த ஒன்றிய செயலாளரை நியமிக்கணும்னு சொல்லி கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா மற்ற கட்சிகள் நம்ம பார்த்தோம்னாக்கா ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு இப்படி 4 கட்டங்களாக பிரிக்கப்பட்டு கட்சிகள் வந்து செயல்படும். ஆனால் தமிழக வெற்றி கழகம் தான் முதல் முறையாக என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, ஒரு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய 25 வாக்காளர்கள், அதாவது 25 மக்களுக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் அப்படிங்கிற விதத்தில் தற்போது நியமனம் செய்ய வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு ஒன்றியம் இருக்குன்னு வச்சுங்களேன், கிழக்கு ஒன்றியம் மேற்கு ஒன்றியம் இப்படி இருக்கும். ஸோ அப்படிலாம் இல்லாமல் 25,000 மக்களுக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் அப்படிங்கிற மாதிரி நியமனம் செய்யணும்னு சொல்லி தலைமை உத்தரவு போட்டிருக்கு. இதையெல்லாம் செய்து முடிக்கணும், விரைவாக முடிக்கணும். முடித்த உடனே சுற்றுப்பயணம் வந்து துவங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என தலைமைகள் வந்து சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் இன்றைக்கி கிட்டத்தட்ட பல்வேறு மாவட்ட செயலாளர்கள்லாம் அந்த 25,000ற்கு உட்பட்ட ஒரு ஒன்றிய கழக செயலாளரை நியமிப்பதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு வார காலத்திற்குள் ஒன்றிய செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்ட உடனே தலைவர் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளுக்கு அவர் விரைவாக சென்று வருவதற்கு, மக்களை சந்திப்பதற்கு எளிதாக இருக்கும் என கழகம் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த இரண்டு பணிகளுமே தற்பொழுது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. நம்ம இன்னொரு விஷயம் கடைசியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வந்து நேற்று அவங்களுடைய கட்சி பூத் கமிட்டி கூட்டத்தில் ஒரு விஷயம் பேசியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னாக்கா, அதிமுக தங்களுடைய முதுகில் குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னாக்கா, கடந்த இப்போ நடந்ததில் மாநிலங்களவை தேர்தல், இதில் வந்து திரு பிரேமலதாவுடைய தம்பி அவருடைய சகோதரராக இருக்கக்கூடிய எல்கே சுதீஷ் அவர்களுக்கு மாநிலங்களவை சீட்டு வந்து தருவதாக வந்து அதிமுக சொல்லியிருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து எங்களுக்கு கொடுக்கல, எங்கள் முதுகில் குத்திட்டாங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, கடந்த காலத்தெல்லாம் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கும் பொழுது இது போன்ற வாய்மொழியாகத்தான் இருக்கும். நாங்கள் இத்தனை சீட்டு கொடுக்குறோம், இத்தனை சீட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் முதல் முறையாக இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து ஒரு பத்திரம் எழுதி கையெழுத்துலாம் வாங்கினாங்க, நாங்கள் கையெழுத்துலாம் போட்டு வந்தோம். ஆனால் அதையெல்லாம் அவர் ஏமாற்றிட்டார், எங்களை வந்து முதுகில் குத்திட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னாக்கா, அவங்க தம்பிக்கு சீட்டு இல்லை, அதனால் நாங்கள் எங்கள் முதுகில் குத்திட்டோம்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதே கூட்டத்தில் முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிருப்பது வரவேற்கத்தக்கது, அங்கே பல லட்சம் கோடி அளவுக்கு அவர் முதலீடுகளை ஈர்த்து வருவார். எப்படி கடந்த காலங்கள்லாம் திமுக மீது கடுமையான விமர்சனங்களை வைத்த பிரேமலதா இன்றைக்கி என்னன்னா அப்படியே உல்டாவாக பேசுகிறாங்க. தம்பிக்கு அங்கே சீட்டு இல்லைன்னு சொன்ன உடனே அதிமுகவை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் முதலமைச்சராக பாராட்டி பேசியாவது எத்தனை லட்சம் கோடின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் இங்கே லட்சக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்வார் முதலமைச்சர் என நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இதன் மூலிமா நம்ம என்ன தெரிய வருதுனாக்கா, மக்கள் உங்களுக்கே தெரியும், அவங்க கடந்த காலங்களில் எப்படி திமுக பேசுனாங்க, இப்போ எப்படி பேசுகிறாங்க. இங்கே தம்பிக்கு சீட்டு இல்லைங்கிறது கூட இந்த விரக்தியில் பேசக்கூடிய நிலை என்னன்னாக்கா, மறைமுகமாக தேமுதிக அண்டு திமுக கூட்டணி என்பது கிட்டத்தட்ட 90% உறுதியாகிவிட்டது. நேற்று நடந்த ஒரு முக்கியமான நிகழ்விலே, திமுகவுடைய நிகழ்வில் திரு எல்கே சுதீஷ் அவர்கள் பங்கேற்றார்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவுடைய அணியில் வந்து தேமுதிக இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்கலாம். அதாவது முழு சந்திரமுகியாக மாறிக்கிட்டு வரதை நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம உறுதியாக நம்பலாம், தேமுதிக வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பல்வேறு அரசியல் கட்சிகள்லாம் வந்து இணையலாம் நம்ம எதிர்பார்க்கலாம். சரி மக்களே, இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நாளைக்கு பல்வேறு அரசியல் குறித்து நம்ம விரிவாக பேசலாம். நன்றி, வணக்கம்.